இலக்கு தொலைக்காட்சியின் நாம் தமிழர் கட்சி சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள உங்களை வரவேற்கிறேன். மின்வாரிய தொழிற்சங்கங்களின் நியாயமான கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றித் தர வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் வலியுறுத்தியிருக்கிறார். மதுரை மாவட்டம் ஒத்தக்கடையில் உள்ள கடை வீதிகளில் வெளியாரை புறக்கணிக்க கோரி தமிழர் ஒத்துழையாமை பரப்புரை நடைபெற்றது. தமிழர் கடைகளில் தமிழர்களையே வேலைக்கு அமர்த்த வேண்டும் என்றும் வெளி மாநிலத்தவரை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என்றும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. கொரோனாவால் உயிரிழந்த நெய்யூர் பேரூரை சார்ந்தவரை அவரின் குடும்பத்தினரின் விருப்பத்திற்கு ஏற்ப கிறிஸ்தவ முறைப்படி நாம் தமிழர் கட்சியினர் நல்லடக்கம் செய்தனர். குமரி விடுதலை நாளில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பல்வேறு இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. பாரதிய ஜனதா கட்சி அறிவித்துள்ள வேல் யாத்திரைக்கு தடை விதிக்க கோரிய வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் நாளை விசாரணைக்கு வருகின்றது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாணார்பட்டி கிழக்கு மேற்கு ஒன்றியத்தில் உள்ள சிலுவத்தூரில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிவசங்கரன் அவர்களின் தலைமையில் நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடியானது ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் தொகுதி மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் கலந்து கொண்டனர். குடகனாற்றில் தண்ணீர் திறந்துவிடக் கோரி நாம் தமிழர் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். காவல்துறையினரை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினர் சுவரொட்டி ஒட்டியதாக கூறி நூத்தி இருபது பேர் கைது செய்யப்பட்டனர். நெல்லையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பி மீது நில அபகரிப்பு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தமிழ் இல்லை என்றால் வேறு எந்த நாட்டில் தமிழ் இருக்கும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு இடஒதுக்கீடு இருந்தும் தவறாக பயன்படுத்தப்படுவதாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் நீதிபதிகள் இவ்வாறு கருத்து கூறியிருக்கின்றனர். மேலும் தமிழ் வழி இடஒதுக்கீட்டை முறைப்படுத்தும் வரை குரூப் ஒன் தேர்வு நடைமுறைக்கு ஏன் தடை விதிக்க கூடாது என்றும் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். பேரறிவாளனின் கருணை மனு மீது ஆளுநர் முடிவெடுக்காத விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருக்கின்றனர். சட்டப்படியான முடிவுகளை ஆளுநர் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றனர். பெண்ணாகரம், ஏரியூர், மூங்கில் மடுவு, ராமகொண்டநல்லி போன்ற பகுதிகளில் நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடி ஏற்றப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்கள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் கிள்ளியூர் தொகுதியில் பீட்டர் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாகர்கோவில் தொகுதியில் விஜயராகவன் அவர்களும், விளவங்காடு தொகுதியில் மேரி ஆட்லின் அவர்களும், பத்மநாபபுரம் தொகுதியில் சீலன் அவர்களும் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் பாராளுமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளராக வழக்கறிஞர் அனிட்டர் ஆல்வினை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அறிவித்திருக்கிறார். ஆற்றூர் பேரூராட்சியில் பூரண மதுவிலக்கை வலியுறுத்தி மதுக்கடையை மூட உயர்நீதிமன்றம் மூலம் போராடி மதுக்கடையை அடைத்து தாய்மார்களின் கண்ணீரை துடைத்த நாம் தமிழர் கட்சியினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாக ஆற்றூர் பேரூராட்சி பொதுமக்கள் சுவரொட்டிகள் மூலம் கூறியிருக்கின்றனர். இந்தியாவிலேயே அதிகமான வெளிமாநிலத்தவர் உள்ள மாநிலம் தமிழகம்தான் என்று தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மணியரசன் குற்றம் சாட்டியுள்ளார். உச்சநீதிமன்றமே கூறிய நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ஏழு தமிழர்களையும் விடுதலை செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய பேரியக்க பொதுச் செயலாளர் கி வெங்கட்ராமன் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். மானாமதுரை சட்டமன்ற தொகுதி திருப்புவனம் ஒன்றியத்தில் உள்ள மடப்புரத்தில் சமூக விரோதிகளால் நாம் தமிழர் கட்சியின் கொடிக்கம்பம் சாய்க்கப்பட்டிருக்கிறது. இதற்கு நாம் தமிழர் கட்சியினர் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த நிகழ்வை கண்டித்து விரைவில் போராட்டம் அறிவிக்கப்படும் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள இலக்கு தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.